Hello viewers, welcome back to our channel. This is Mithuna. நல்லா ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் thirunelveli sodhi எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு குருமா மாதிரி இருந்தாலும் இதனோட டேஸ்ட் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். பாசி பருப்பை வச்சு செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி ரொட்டியை வச்சு ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டிஃபனோட வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் இது செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் வந்து பார்த்துடலாம். அஞ்சு நம்பர் பச்சை மிளகா, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், தண்ணியில் கட் பண்ணி போட்டு வச்சுருக்க கத்திரிக்காய், ரெண்டாவது தேங்காய் பால் மூணு கப் அளவுக்கு, பீன்ஸ் ஒரு கப், உருளைக்கிழங்கு ஒரு கப், வேக வச்சு வச்சுருக்கிற பட்டாணி ஒரு கப், கேரட் ஒரு கப், ஒரு கப் அளவுக்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க பாசிப்பயிறு, முதல் தேங்காய் பால் ஒரு கப்பு, கடுகு சீரகம் அதை தாளிக்கிறதுக்கு. ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கை அளவுக்கு எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகா அஞ்சு. இப்போது இது மூணுத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டு ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த காய்கறி எல்லாத்தையும் நாலு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. வெஜிடபிளும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதில் ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் மூணு கப் அளவுக்கு இதில் வந்து சேர்த்திக்கலாம். இப்போது இதை ஒரு டைம் கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு மூடி ஒன்று வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. காய் நல்லா வெந்து வரட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. வெஜிடபிளும் ஓரளவுக்கு நல்லா குக் ஆகியே வந்துருச்சு. இப்போது இதில் நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பை சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி ஒன்று வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் மூடி வச்சு வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதித்து திக்காகி வரட்டும்.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா கெட்டியாக திக்காகி ரெடியாகி வந்துருச்சு. ஆட் பண்ண வெஜிடபிள்ஸ் எல்லாமே சூப்பராக வெந்துருச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு முதல் தேங்காய் பாலை வந்து சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு கலந்து விடும்போது கலரே நல்லா சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இப்போது இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு table spoon coconut oil add பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு சீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் குழம்புல எடுத்து ஊற்றிடுங்க. கடைசியாக இதில் மறக்காமல் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி ஜூஸும் அதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸும் வந்து சேர்த்துட்டு கடைசியாக கலந்து விட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக யம்மியான டெலிஷியஸான thirunelveli sodhi வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.